அகாடியா லக்காடியா அகாடியா
ஏய் லக்காடி, இங்க இருக்கிற நான் லக்காடி லக்காடி ஏய் வாயாடா வாயாடா காவாயாடா.
எங்க அகாட பாக்கல, நான் ஒரு நேரம் போக மாட்டேன். அகாடியா அகாடியா ஐயோ எனக்கு வர வர ஒரு எங்க அக்கால பார்க்கணும்னா.
டேய் டேய் லக்காடி, டேய் நில்றா.
அகாடியா
என்னுடைய படைப்பிலேயே அதிசயமான பிரிவிடா நீ. டேய் ஆமா, எங்க அக்காடி எங்க?
அகாடியா அகாடியா எனக்கு கொஞ்ச நேரம் தூக்கமா வருது, எங்க அக்கால பார்க்கணும் தான்.
டேய் இருடா
அகாடியா உனக்கு அக்கா சரி வந்து
ஐயோ ஏண்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அகாடியா அப்பாட்ட போய் சொல்லலாமா?
அப்பா சொன்ன பிரகாரம் இருவரையும் சாவடிச்சிட்டோம்.
ஆ ஆ ஆ அப்பாட்ட போய் சொல்றேன், சொல்லலாமா?
ஆமா, சந்தோஷமான விஷயத்த அப்பாவோட சொல்லலாமா? ஓடிவா அப்பா
திலோத்தமை, போய்விட்டியா?
அப்பா பையா அப்பா பையா
போய்
ஆ
நீ சொன்ன மாதிரி அக்கா கட்சி கச்சிதமா முடிச்சிடுச்சு.
கச்சி பிடிச்சா, கச்சி துண்ணு பிடிச்சா? எல்லாம் கறி போட்டாங்களா, அதை கச்சி கச்சி துண்ணால அந்த ஞாபகத்துல கச்சி
அப்பா
இரு இரு கறி
துண்ணு கறி. டேய்
கறி போட்டாங்க நாங்க சாப்பிட்டோம் இல்லையா?
தலைமை இருக்கிறாத.
கறி போட்டாங்க அப்பா பையன் கறி போட்டாங்க நான் சாப்பிட்டோம். கறி நீ எடுத்து பின்னாடி கலாசனா ஏன் அப்பா பையா
ம் டேய் மெத்த மேல கறி சாறு போட்டாங்களே, இவ்வளவு இவ்வளவு கறி வச்சாங்க ஒரு ஆளுக்கு, வாரி வாரி வச்சாங்க.
போட்டாங்க. மா பழம் வாழை ஒரு ஆளுக்கு பரிமாறதுக்கு அஞ்சு பேர், சிறப்பான சாப்பாடு உபசரிப்பு.
ஆ நல்ல சாப்பாடு. ம்
நான் தான் அள்ளி அள்ளி வாயில வச்ச சாப்பாட்டை நீ பேசி பேசி பின்னாடி கடாசனா
ஆமா. டேய் அரவாயா, நான் சாப்பிட்டேன் இல்லைன்னு சொல்லல, கட்சி துணுட்டாங்கன்றியா, அதுக்காக சொன்னேன் நான். கம்யூனிட்டி கம்யூனிட்டி அறவாய். ஆமா திலோத்தமா, அந்த அரக்கர்கள் எப்படி அழிந்தார்கள் தெரியுமா?
அப்பா எப்படிப்பா?
அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கின்னு செத்துட்டானுங்க அதானே.
ஆ ஆமாப்பா,
முடிச்சிட்டாங்கப்பா பையன்.
அது எப்படி என்றால், ஒரு சமயத்திலே அவர்கள் இருவரும் வந்து என்னிடம் வரம் கேட்டார்கள்.
வரம் கேட்டார்களா?
ஆமா, என்ன வரம் தெரியுமா?
என்ன வரப்பா சொல்லுப்பா.
என்னுடைய மரணம் என் தம்பியால நிகழணும்,
ஆ
அதே போல என்னுடைய மரணம் என்னுடைய அண்ணனால் நிகழணும்னு, தம்பி கையால அண்ணனுக்கும் அண்ணன் கையால தம்பிக்கும் சாவு வரணும்னு எனக்கு வரம் கேட்டானுங்க. அதே போல வரமும் நான் கொடுத்து விட்டேன். எப்படி தெரியுமா?
எப்படிப்பா?
அண்ணனுடைய உயிர் வந்து தம்பியினுடைய கட்டை விரல் நிகத்துல, அதே மாதிரி தம்பியுடைய உயிர் அண்ணனுடைய கட்டை விரல் நிகத்துல நகத்துல, இப்படி உயிரை கட்டை விரல் நகத்துல வச்சு அனுப்பணும் அவங்களுக்கு.
அப்படியா?
அதனாலதான் ரெண்டு பேரும் அடிச்சுக்கும் போது இந்த விரல் விரல மோதுதுல, அப்படி மோதி அவர்கள் இருவருமே ஒருவர் ஒருவர் அழித்துக் கொண்டார்கள்.
ஆமா. அப்படியா?
இவர்கள் இருவரும் சரித்திரம் முடிந்து விட்டது.
ஆ
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், எப்படி ஆயிடுச்சு அவங்கள நீ எப்படிமா செய்தா?
என்ன சந்தேகம்ப்பா?
அவனுக்கு அவனுங்களுக்குள்ள எந்த விதத்திலையும் சண்டையே வராது, ஒற்றுமையா இருப்பானுங்க அண்ணன் தம்பிங்க.
அப்பா நீங்க எப்படி சொன்னீங்க? ஒற்றுமைதான் இருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது அவங்களை எப்படி நீ லாவகமா இப்படி எல்லாம் பண்ண?
அப்பா அது தெரியும் மண்டபம்.
ஆமா,
அந்த மண்டபத்துக்கு இரண்டு பேரையும் வர சொன்னேன்.
வர சொன்னீங்க.
வர சொன்னேன்.
ஆ
ஏங்க உங்களை தான் நான் திருமணம் செஞ்சுக்கணும் இவரை சொன்னேன்.
ஆ ஆ என்னன்னு ஜவ் ஜவ் பண்ணோம்.
ஜவ் பண்றதுக்கு வர சொல்லிட்டோம். நான் ஐடியா கொடுத்தேன் எங்க அக்காவுக்கு, ஜவ் பண்ண வாங்க ரெண்டு பேரும்.
அட போடா, கவு கவாயா போடா. ஆ
அண்ணனை தான் திருமணம் செஞ்சுக்கணும்னு சொன்னேன்.
சொன்னேன்.
தம்பி கிட்ட தம்பி கிட்ட அண்ணனை தான் திருமணம் செஞ்சுக்கணும்னு சொன்னேன்.
ஆ மாத்தி மாத்தி ரெண்டு பேரையும் வர வச்சேன்.
மாத்தி மாத்தி சொன்னேன்.
ம் ம் ஆ ஆ
சொன்ன உடனே அவங்க இருவருக்கும் சண்டை வந்துருச்சு. யாரு வந்து அந்த சண்டையில ஜெயிக்கிறாங்களோ அவங்களையே நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன்ப்பா.
ஆ ஆ அப்படி என்றால் அவர்களிடம் சென்று நீ கவர்ச்சிகரமாக ஆடி பாடி அவர்களை மயக்கி உன்னுடைய காதல் வலையிலே விழ வைத்து அதன் பிறகு அவங்க ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டு விட்ட.
ஆமாப்பா. ஆமாப்பா.
இது மாதிரிதான் நிறைய ஊர்ல நடக்குது இப்போ. ஏன்னா அதான் இது நாடகமே.
எனக்கு காரணம் நீங்க தானப்பா.
ஆமாமா, உலகத்தில் நடக்கிற நடத்துதான் நாடகம், நாடகம் தான் நடத்த.
ஆ ஆமாப்பா.
ஆமா, அவங்க எப்படிமா எந்த பாட்டு பாடுமா நீ மயக்கின, எப்படி ஆடின எப்படி பாடினன்னு நான் பார்க்கணுமா, ஆசையா இருக்குதுமா.
அப்பா எப்பா கட்டழகி பெத்தகமே பட்டு வச்சே ரத்தினமே நேரமெல்லாம் சுத்திரனே.
என்னம்மா
கட்டழகி பெத்தகமே பட்டு வச்சே ரத்தினமே சுத்திரையே விட்டு போட்டு நேரமெல்லாம் சுத்திரனே. உன்னோரு வந்து உள்ளூர தேனுதையா தேன் போலே கல்யாணமா வைபோகம் லலலா லலலலலல.
ஓஹோ
அப்பா இந்த பாடல பாடிதான் அவங்க இரண்டு பேரையும் மழைக்கண
மயக்கி அவர்களை காதல் வலையில் விழித்து விழ வைத்து விட்டாய்.
விழ வச்சு.
அப்பா பையா, அப்பா பையா, அப்பா
பெண்ணே திலோத்தமா,
அப்பா
பையா, நான் போலாமா? நான் போலாமா?
உனக்கு ஓய்வு போ போடா, உன் முகத்திலே மூஞ்சாத உன்னை பார்த்துட்டு போனா சோறு கூட கிடையாதா பாவி.
ஏன் முதல்ல சரி, பின்னால் பின்னால் தான் உய்ய.
ஏ ஓடு, முன்னையே ரொம்ப அழகு, பின்னால அதை விட நாசம். போ
எனக்கு எதோ ஒரு விமோச்சனம் வரமே கிடையாதா?
ஓடு, முதல்ல போய்க்காத, ஓ ஓடிவிடு. இனிமே மண்ணில் வந்து யாருன்னு வச்சு காலை உடச்சு போடு, போ ஓடிவிடு.
தலை சாறு வரைக்கும்.
கால் ஒரு கோணை, கை ஒரு கோணை, இன்னும் என்னென்ன கோணை இருக்குது கம்யூனிட்டி. போடா உள்ள
அடே போ, தலை சாறு வரைக்கும்.
போடா. திலோத்தமா அவர்கள்
அப்பா
அக்கா ஒண்ணு பண்ணாதப்பா அப்பா பையா.
நான் பண்ணுவேன்.
ஏய், எங்க அப்பாடா அவரு. அப்பா வந்து பொண்ணு எதுனா பண்ணுவாங்களா?
ஏ குப்பா போடா.
அகாடியா என்ன வாடி நாம உள்ள போலாம்.
ஆசையா.
ஏய் போடா, நான் பேசுறேன், கொஞ்சம் வேலை இருக்குது.
ஏய், அப்பா தான் உன்னை வந்து படைச்சாரு.
ஆ நான் சொன்ன கேட்கணும் இல்ல, நான் தான் படிச்ச உன்னை.
அவரே உள்ள போன்னு சொல்லும் போது நீ உள்ள போய் தான் ஆகணும்.
ஜாகிரதை இரு.
ஜாகிரதை, அப்பா கூட தான் இருக்க போறேன்.
ஆ ஜாகிரதை.
சரி போட.
திலோத்தமா, அவர்கள் இருவரையும் மயக்கி உன்னுடைய காதல் வழியிலே விழ வைத்து அழித்து விட்டாய்.
அப்பா. ஆமாப்பா.
ஆனால் இப்பொழுது எனக்கு ஒரு குறை நேர்ந்து விட்டது.
அப்பா, உங்களுக்கு என்ன குறைப்பா?
என்ன புரியலையா?
ஆ, புரியலப்பா.
எனக்கோ ஐந்து முகங்கள், ஐந்து சிரங்கள், ஐந்து முகம், ஐந்து சிரங்களுக்கு ஐந்து முகங்கள் இருக்கிறது.
ஐந்து முகங்கள். அப்படியாப்பா?
ஐந்து முகங்களுக்கும் ஐ ரெண்டு பத்து கண்ணு இருக்குது.
பத்து கண்ணு இருக்கா?
அப்படி இருக்கும்போது அந்த நான்கு முகமும் நான்கு சிரமும் கம்முன்னு இருக்குது.
பொழுது ஆ
அதுல ஒரு சிரத்துக்கு மட்டும், ஒரு முகத்துக்கு மட்டும் காமம் வந்து விட்டது.
ஆ அப்பா போதும், நிறுத்துங்கப்பா.
என்ன என்ன கம்முன்னு இருக்குப்பா?
காமம் வந்துச்சுன்னு சொல்றீங்க. அப்பா, நான் யாரு? உங்களுடைய மகள்பா நானு.
யாரு யாரு? நாமா உண்மைதான், நான் தான் படிச்சேன்.
ஆ, படிச்சுதான் படிச்சுதான்ப்பா.
படிச்சுதானே உன்னை ஒண்ணு நான் ஒண்ணு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கின்னு அந்த பெண்ணு கூட வாழ்ந்து அவ வயித்துல நீ பத்து மாசம் இருந்து பிறக்கலையே.
கேளுங்க
படைப்புல பிறந்தவ நிக்க வச்ச, மந்திரம் சொன்னா பிறக்க வச்ச, எனக்கு முன்னாடிக்குமா பிறந்த நீ?
அப்பா. அப்பெல்லாம் அப்பெல்லாம் சொல்லாதீங்கப்பா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது.
அப்பா, நீங்க அப்பெல்லாம் சொல்லாதீங்க.
சொல்லுமா, என்னால் அடக்க முடியவில்லை, நான் ஒண்ணும் பண்ண போறதில்லை.
அப்பா வெட்டிக்கார, என்னப்பா இது கோரம்?
எனக்கோ நான்கு முகமே கம்முன்னு இருக்கு. அதுதான் அந்த முகம் தான், அந்த முகம் தான் அஞ்சாவது முகம்.
அப்பா போய் செய்ய முடியுமா என்ன?
என் முகம் நாலு முகம் கம்முன்னு தான் இருக்குது.
ஆ,
இந்த பொட்டிக்கார ரசாங்க முகம் தான் அஞ்சாவது முகம். அதான் இப்ப காதலோ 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 நீ வள்ளி தெய்வானி தேடிக்குது.
மோகம் மோகம்.
ஆமா, அதனால ஒண்ணு இல்லை, ஒரே ஒரு நிமிஷம் ஒரு பஸ் ஏறி இறங்குற நேரம் தான்.
ஆ ஆ ஆ ஒரு நிமிஷம்.
ஆமா வந்துரு பாப்பலாம்.
எங்கப்பா?
எங்க எங்க போலாம்? அங்கதான் போனோம்.
அப்பா, நான் வரலப்பா, வர முடியாது.
வர வர முடியாதா? இத பார், வர முடியாது என்றால் நான் என்ன செய்ய முடியும்? என்னால் அடக்க முடியலையே. ஒரு சிரம் துள்ளி குதிக்கிறது, நான்கு முகம் சும்மா இருக்குது, ஆனா ஒரு முகம் மட்டும் துள்ளி துள்ளி குதிக்குது. காதல் போதை தலைக்கு மேல ஏறிச்சு அந்த தலைக்கு. அதனால உன்னை படைத்தவன் என்று பார்க்காமல் உன்னை காதலிக்க கூப்பிடுறேன், மரியாதையை வந்துரு.
ஐயோ, இது என்ன தலையெழுத்தா போச்சு எனக்கு.
வர முடியாதா?
வர முடியாது.
ஐயோ அப்படின்னு சொல்லாத திலவர்தமா.
என்னங்க?
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, அசைந்தது உன் விழி அழகினை திருடுதே, ஓவியத்தை திரைமறைவில் மறைத்து வைத்ததே நம்மா, காற்று மழை சாரலிலே நனைந்து விட்டால் நியாயமா, ரசிக்க வந்த ரசிகனில் இமைகளை மூடாதே, விழிகள் மூடும் விரல்களாலே தேடாதே.
ஐயோ, ஐயோ,
சென்னையில வீடு கட்டவா செஞ்சசிக்கே, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா செஞ்சசிக்கே.
அப்பா, வாடா போலாம்.
மன்மத சன்னதி முதல் முறை பார்க்கிறேன்.
முதல் முதல் பார்க்கிறேன்.
மன்மத சன்னதி முதல் முறை பார்க்கிறேன். அதனால் தானடி அனுதினம் கேட்கிறேன். முத்தங்களின் ஓசைகளே கோவில் மணியானது, செவ்விதழின் ஓரங்களே தீர்த்தம் என்று போனது.
ரோச.
காதல் வேகம் என்பது.